ஹலோ கைஸ், எல்லாருக்குமே வணக்கம். இப்போ நம்ம இந்த வீடியோவில் என்ன பார்க்க போகிறோன்னா, இன்றைக்கி புது வண்டி டெலிவரி எடுக்கிறோம். போன மாதமே நான் வந்து வீடியோ போட்டிருந்தேன். போன மாதத்துக்கு முந்தின மாதம் அடுத்த மாதம் வண்டி டெலிவரி கொடுக்குறாங்கன்னு சொல்லிட்டு நான் வீடியோ போட்டிருந்தேன். ஆனால் வண்டி அடுத்த மாதம் கொடுக்கல, அதுக்கு மறாத மாதம் தான் இன்றைக்கி தான் டெலிவரி சொன்னாங்க. வண்டி வாட்டர் வாஷ்லாம் பண்ணி எடுத்துகிட்டு வந்து பூஜைலாம் போகிறதுக்கு ரெடி பண்ணிட்டாங்க. வண்டிக்கு மாலை போட்டாச்சு, வீல் கப்பு எல்லாம் போட்டாச்சு. போட்டுக்கிறாரு பாருங்கள். அந்த அண்ணனை நோட் பண்ணிக்கோங்க, நான் சொல்கிறேன் அந்த அண்ணனை பற்றி. ரொம்ப பாவம், நல்ல மனுஷன். இவங்க தான் என்னோடய ஃபேமிலி. மச்சான், ஒய்ஃப், அப்பா நிற்கிறாங்க. அப்பாவை பூஜை போட்டு சொல்லிட்டாங்க. அவர் தான் கற்பூரம் பற்ற வைக்கிறாரு. வயசில் பெரியவர், நீங்கள் பூஜை பண்ணுங்கன்னு சொல்லி சொன்னாங்க. அதனால் அவர் பூஜை பண்ணுறாரு. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கி வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் பண்ணி கையில் கொடுத்தோன்னு சொல்லியிருந்தாங்க. ஆனால் வந்து கொஞ்சம் மிஸ்டேக் ஆயிடுச்சு. என்ன அப்படின்னா, ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் வந்து இன்றைக்கி லீவுங்களாம். அதனால் இன்றைக்கி நல்ல நாள், இன்றைக்கி பூஜை போட்டு வண்டி டெலிவரி எடுத்துக்கோங்க. எடுத்து கூட ஒரு ரவுண்ட் போயிட்டு வந்து வண்டி விட்டுருங்க. நாளைக்கு நான் வந்து ஆர்டிஓ காமிச்சிட்டு அப்புறம் ஈவினிங் ஆக்சசரிஸ் எல்லாம் ஃபிட் பண்ணிவிட்டு ஈவினிங் நான் வண்டி டெலிவரி கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தாங்க. அந்த வீடியோ உங்களுக்கு அட்டாச் பண்ணுறேன், மறுநாள் வண்டி டெலிவரி எடுத்த வீடியோவும். ஃப்ரெண்ட்ஸ், இப்போது இன்றைக்கி பூஜையை மட்டும் போட்டுட்டு வண்டி சும்மா ஓட்டி பார்த்துட்டு எடுத்து வந்து ஷோரூமில் விட்டுருங்க. விட்டதும் நாளைக்கு காலையில் நான் வந்து ஆர்டிஓ காமிச்சிட்டு அதுக்கப்புறம் வண்டி எக்ஸ்ட்ரா ஃபிட்டிங்லாம் போட்டுட்டு நான் டெலிவரி கொடுத்துறேன்னு சொல்லியிருந்தார். அதனால் அப்பா பூஜை போட சொன்னாங்க, போட்டுட்ருக்காரு. உங்களுக்கு புது வண்டி வாங்கணுன்ற ஆசை, கனவு அந்த மாதிரி இருக்கிறவங்களாம் எனக்கு கண்டிப்பாக ஒரு மெசேஜ் பண்ணுங்கள். எனக்கும் ரொம்ப நாள் கனவு தான். நான் முதல்ல வண்டி வாங்கும்போது செகண்ட்ஸில் தான் வண்டி வாங்கினேன். அந்த வண்டி தான் வச்சு ஓட்டிகிட்டு இருந்தேன். இருந்தாலும் புது வண்டி வாங்கணுன்ற ஒரு ஆசை இல்லை. இருந்தாலும் நம்ம சம்பாதிக்கணும் அப்படின்னா என்ன பண்ணுறது? சரி, அதான் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி வந்து கமர்ஷியல் வெஹிக்கிளே எடுத்துடலாம், டீ போர்டில் எடுத்துடலாம்னு சொல்லிட்டு தான் அந்த ஐடியா பண்ணி எடுத்தது. ஓகே ஃப்ரெண்ட்ஸ், பூஜைலாம் போட்டாச்சு. பூஜை போட்டு வண்டி ரவுண்ட் அடிக்கிறதுக்கு கிளம்பியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். இது வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலை வந்து திண்டிவனம் பிரிட்ஜுக்கு கீழே இருக்குது, உலகமாதா கோயில் பக்கத்தில் ஷோரூம் அம்மன் கார்ஸ் அப்படின்ட்டு. இந்த ஷோரூமில் தான் நம்ம வண்டி புக் பண்ணியிருந்தோம். ஃப்ரெண்ட்ஸ், டெஸ்ட்டு எடுத்தாச்சு, ஓட்டி பார்க்கலான்ட்டு. ரைட்டு கட்டாவது பாருங்கள், ஸ்ட்ரைட்டாக பார்த்தீங்கன்னா ஆர்ச்சி தெரியும் பாருங்கள், லேக் ஆகும். அது பார்த்தோன்னா புது பஸ் ஸ்டாண்ட் இப்போ தான் கட்டிகிட்ருக்காங்க. இந்த ஏரியாவில் தான் பஸ் ஸ்டாண்ட் வரப்போகுது, ஷோரூம் ஆப்போசிட்லேயே பிரிட்ஜு கீழே. இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் புது பஸ் ஸ்டாண்ட் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. உள்ளே எல்லாமே ரெடி ஆயிடுச்சு, கொஞ்சம் ஆல்ட்ரேஷன் வேலை இருக்குது, அது ரெடி பண்ணிகிட்ருக்காங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், இப்போது வண்டிலாம் ஓட்ட அவ்வளோ அற்புதமாக இருக்குது. இப்படியே கொடுத்தா கூட வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிடலாம் அப்படின்ற ஒரு ஆசை தான். இருந்தாலும் சரி, எவ்வளோ நாள் வெயிட் பண்ணியாச்சு. நானும் வந்து என்னடா இது அடுத்த மந்தில் கொடுக்குறேன்னு சொன்னாங்களே, மந்த் எண்டில் கொடுத்துட்றேன் சார், டெலிவரி கொடுத்துட்றேன் அப்படி இப்படின்னாரு. அவரையும் குறை சொல்ல முடியாது, சுச்சுவேஷன் அதுக்கு தகுந்த மாதிரி அமைஞ்சிருச்சு. வண்டி வந்து ஒரு 10-15 நாள் வண்டி ஷோரூமில் வெயிட் பண்ணிகிட்டு இருந்தது. என்ன காரணம் அப்படின்னா, ஃபைனான்ஸ் கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு. அவங்க ஆஃபீஸில் கொஞ்சம் ஒர்க்கு அப்படின்றதுனால கொஞ்சம் டிலே ஆகிடுச்சு. அதனால் ஃபைனான்ஸ்லாம் ஓகே ஆகி ஒரு வாரம் கழித்து தான் வண்டிக்கு வந்து அமௌண்ட் இவங்க பே பண்ணியிருந்தாங்க ஷோரூமுக்கு. ஷோரூம்லேருந்து கால் பண்ணாங்க, சார் வண்டிக்கு லோன் சேங்ஷன் ஆகிடுச்சு, வண்டி டெலிவரி எடுத்துக்கலாம் அப்படின்ட்டு. அதுக்கப்புறம் போய்ட்டு கொஞ்சம் டாக்குமெண்ட் ஒர்க்லாம் முடிச்சுட்டு ஃபாஸ்டேக் அது இதுன்னு சொல்லிட்டு கொஞ்சம் டீட்டெயிலானது எல்லாமே டாக்குமெண்ட் ஒர்க்லாம் முடித்தாங்க. முடிச்சுட்டு சொன்னாங்க. அப்புறம் கிளம்பி வந்தாச்சு. இன்றைக்கி டெலிவரி அடிக்க வேண்டியதுன்னு பார்த்தா கடைசியில் இந்த மாதிரி ஆகிடுச்சு. ஆர்டிஓ இன்ஸ்பெக்டர் லீவு அப்படின்றதுனால ஃப்ரெண்ட்ஸ் ரவுண்ட் அடிச்சுட்டு வண்டி விட்டுட்டு போகலாம், காலையில் வந்து எடுத்துக்கலாம், இல்லை ஈவினிங் வந்து எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு ஒரு பிளானிங்கில் தான் கிளம்புனோம். இதுதான் ஃப்ரெண்ட்ஸ் திருவண்ணாமலை. ஆப்போசிட்டில் பாருங்கள், நம்ம திருவண்ணாமலை தெரியும். ஸ்ட்ரெயிட்டாக போனோன்னா ஃப்ரெண்ட்ஸ் இந்த பிரிட்ஜ் மேலே ஏறி போனால் சிட்டி உள்ள போவோம். ரைட் சைடு எடுத்திங்கன்னா பழைய பஸ் ஸ்டாண்ட் இருக்க இடம். அது பழைய பஸ் ஸ்டாண்ட் இன்னும் அங்கேயே தான் இருக்குது. நம்ம பிரிட்ஜு ஏறாமல் பிரிட்ஜிலேருந்து சர்வீஸ் ரோடு லெஃப்ட் எடுத்தோம் அப்படின்னா நம்ம ஷோரூம் வரும், உலகமாதா கோயில், அம்மன் கார்ஸு. அதுக்கப்புறம் பார்த்தோன்னா அரவிந்த் டைல்ஸ் அந்த கம்பெனி இருக்குது. இது மூணு மட்டும். அதுக்கு ஆப்போசிட்டில் பார்த்தோன்னா கொஞ்சம் சில கம்பெனிங்கள்லாம் இருக்கும். ஸ்ட்ரைட்டாக நம்மளால் போக முடியாது. என்ன ரீசன் அப்படின்னா ரயில்வே ட்ராக் இருக்கனால ஸ்ட்ரைட்டாக இல்லை, அதுக்காக தான் பிரிட்ஜு போட்டிருக்காங்க. நம்ம பிரிட்ஜு மேலே ஏறினா திருப்பி யூட்டன் போட்டு வந்து பிரிட்ஜு மேலே ஏறி போனால் உண்டு. இப்போ நம்ம நேராக போகாமல் சர்வீஸ் ரோட்டில் போந்துட்டோம்னா ஷோரூம் போகிற வழி ஃப்ரெண்ட்ஸ். வண்டிலாம் ஓட்ட அவ்வளோ அற்புதமாக இருக்குது ஃப்ரெண்ட்ஸ். நல்லா அருமையான வண்டி. இருந்தாலும் பெட்ரோலில் மைலேஜ் அவ்வளோ கொடுக்காது அப்படின்னாங்க. 21 22 அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. பட் இருந்தாலும் நம்மளுக்கு இப்போ இருக்க ஜென்ரேஷனுக்கு இந்த வண்டி தான் கரெக்டாக இருக்கும். டீசல்லாம் இப்போ வர்றதில்லை, ஸ்டாப் பண்ணிட்டாங்க. அதனால தான் சிஎன்ஜியில் புக் பண்ண சொன்னாங்க. இருந்தாலும் நம்மளுக்கு சிஎன்ஜி அந்த அளவுக்கு தேவைப்படாது. நம்ம சர்க்கிளில் சிஎன்ஜி கிடையாது. இருந்தாலும் பெட்ரோல்லே எடுத்துக்கலாம்னு சொல்லிட்டு பெட்ரோலில் எடுத்தாச்சு ஃப்ரெண்ட்ஸ். வண்டி சூப்பராக இருக்குது. நீ தான் டெலிவரின்னு சொன்னாங்க. எனக்கு மனசில் படபடன்னு அடிச்சுக்குது, என்னடா அது கொஞ்சம் டிலே ஆயிடுச்சு டிலே ஆயிடுச்சு அப்படின்ட்டு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், ஷோரூம் வந்தாச்சு. மச்சான்ட்ட காரை கொடுத்துட்டேன், நீ ஓட்டி பாருடா அப்படின்னு சொல்லிவிட்டு அவன் எடுத்துகிட்டு போயிருக்கான். உடனே விட்டுன்னு போட்டு வந்துட்டான். மேலே ஏற்ற சொல்லியாச்சு ஃப்ரெண்ட்ஸ். மேலே ஏற்றி விட்டுட்டு நாளைக்கு வந்து ரிஜிஸ்ட்ரேஷன் முடிஞ்சோடனே எடுத்துக்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு. ஏன்னா நம்ம வீட்டுக்கு எடுத்துகிட்டு போயிட்டு எதனா ஸ்க்ராட்ச் டென்ட் அந்த மாதிரி ஆயிடுச்சுன்னா நாளைக்கு கொஞ்சம் கஷ்டமாயிடும். இவர் தான் ஃப்ரெண்ட்ஸ் ரொம்ப திட்டிட்டு அந்த அண்ணனை. திட்டிட்டுனா ரொம்ப திட்டல, கொஞ்சம் சும்மா ஒரு தொந்தரவு பண்ணிவிட்டு ஃபோன் பண்ணி கேட்டுக்கிட்டே கொஞ்சம் இதுவாகிடுச்சு. நல்ல மனுஷன், அவரை பாருங்கள், நல்ல மரியாதை கொடுத்தாரு. எந்த ஒரு முகம் சுளிக்காமல் எந்த ஒரு இதுவும் இல்லாமல் ரெஸ்பான்ஸ் கொடுத்தாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், வண்டி எடுத்துகிட்டு வந்து விட்டாச்சு. இவர் தான் எங்கள் அப்பா. கொஞ்சம் இறங்குறதுக்கு கஷ்டமாக இருக்குது, டோர் நல்லா ஓப்பன் பண்ணாமல் இறங்குறாரு. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இது வந்து இன்றைக்கான வீடியோ. நாளைக்கு டெலிவரி எடுக்கிற வீடியோ வந்து அட்டாச் பண்ணி விட்றேன். அது சும்மா ஒரு 20 செகண்ட் தான் இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அதான் ஃப்ரெண்ட்ஸ், மறுநாள் வந்து ஈவினிங்கு மாமனார் கூப்பிட்டு வந்து கார் எடுத்துகிட்டோம் டெலிவரி. வீட்டுக்கு தான் போயிட்டுருக்கோம். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். ரெண்டாவது வந்து பார்த்தோம் அப்படின்னா காரை பற்றி டீட்டெயில் எதனா வேணும் அப்படின்னா கமெண்ட் பண்ணுங்கள். கண்டிப்பாக நான் நெக்ஸ்ட் வீடியோவில் காரோட டீட்டெயில் ஃபுல்லாக போடுவேன். பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள் friends. Okay, thank you, bye.